அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்தியாவில் உள்ள நாட்டு மாட்டு இனங்களை பற்றி தான் ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். அந்த ஸ்டேட் என்ன, அந்த ப்ரீடோட பேர் என்ன அப்படின்ட்டு. ஸோ இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஐடி பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, டவுட்டு அதில் கேட்டுக்கோங்க. ஸோ நிறைய பேர் நம்பர் கேட்குறதுனால. ஸோ முதல்ல நம்ம வரிசையில் இருக்கிறது கிர்ருங்க. குஜராத்தை வந்து பிறப்பிடமாக கொண்ட மாடு தாங்க கிர்ரு. ஏன் அப்படின்னா கிர் மலைத்தொடர்களில் காடுகளில் வாழ்ந்ததுனால. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தார்பாக்கர். இந்த தார்பாக்கருங்க பேர் வந்து தார் பாலைவனத்தில் இருக்கிறதுனால வந்து தார்பாக்கர் அப்படின்னு வச்சாங்க. ராஜஸ்தானை வந்து ஒரிஜினாக கொண்டதுங்க. அடுத்து ராட்டி. ராட்டியுமே பார்த்திங்கன்னா ராஜஸ்தானை சேர்ந்த மாடு தான். ஸோ இந்த மாடெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக ராஜஸ்தான்னு சொல்லவே மாட்டாங்க, ஆனால் வந்து ராஜஸ்தானை சேர்ந்த மாடு தான். அடுத்து பார்த்திங்கன்னா ஹரியானா. ஹரியானா, ராஜஸ்தான், அப்புறம் வந்து உத்தரப்பிரதேஷ், இதை வந்து தாயகமாக கொண்ட மாடு தான் ஹரியானா. அடுத்தது அம்ரித் மஹால். இது வந்து பிறப்பிடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்நாடகா. கர்நாடகாவை பிறப்பிடமாக கொண்டது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பச்சௌர். இது வந்து ஒரிசாவை சேர்ந்த மாடுங்க. ஒரிசாவை வந்து பிறப்பிடமாக கொண்ட மாடு. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கே சொந்தமான பர்கூருங்க. ரொம்ப அழிஞ்சு வரக்கூடிய நிலமையில இருக்கக்கூடிய மாடு, மலை மாடு அப்படின்னு சொல்லலாம். அந்த பர்கூர் இனம் மாடுகள் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த மாடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து டாங்கி. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா வந்து மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் வந்து பிறப்பிடமாக கொண்ட மாடு. டியோனி. இந்த மாட்டு இனம் பார்த்திங்கன்னா வந்து மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவை சேர்ந்த மாடுங்க. நல்ல ஒரு ஜைஜாண்டிக்கான மாடு. வெச்சூர். வெச்சூர் வந்து கேரளாவை சேர்ந்த மாடு. ஆனால் எங்கள் புக்கில் கொடுத்துருக்கு வேர்ல்டு ஸ்மாலஸ்ட் ப்ரீடு வந்து கே வெச்சூர் அப்படின்னு இருக்காங்க. ஆனால் வந்து உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா கூகுளில் பார்த்தீங்கன்னா வந்து புங்கனூர்னு கொடுத்துருக்காங்க. என்ன கணக்குன்னு தெரில. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கவோலா. இந்த மாட்டு இனங்கள் பார்த்திங்கன்னா வந்து மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் வந்து தாயகமாக கொண்ட மாடுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஹலிகர். ஹலிக்கர் வந்து கர்நாடகாவை வந்து சேர்ந்த மாடு. ஸோ நம்ம ஊர்லேயுமே ஹலிக்கர் வந்து நிறைய இடத்துல பார்க்கலாம். நம்ம ஊரில் ஒட்டாங்காலன்னு சொல்லுவாங்க, நிறைய இடத்துல ஒவ்வொரு விதமான பேரில் சொல்லுவாங்க. அடுத்து வந்து the king, நம்ம காங்கேயம் தாங்க. அப்படியே புக்கில் பார்க்கும்போது அப்படியே அந்த புக்கில் கொடுத்துருக்கும் போது அப்படியே தீயாக நிற்கும் காங்கேயம் காளை மட்டும். எந்த இடத்துக்கு போனாலும் வந்து நம்ம நாட்டுக்கான தமிழ்நாட்டுக்கான மாட்டுக்கு வந்து மவுசு ஒரு நாளும் குறையவே செய்யாது. அந்த அளவுக்கு கம்பீரமாக சூப்பராக நிற்கக்கூடிய மாடுங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா வந்து காங்கிரேஜு. காங்கிரேஜ் பார்த்திங்கன்னா வந்து குஜராத்து, ராஜஸ்தானை வந்து பிறப்பிடமாக கொண்ட மாடு. இது வந்து நல்ல அந்த அதோட கொம்பு தோரணை தாங்க. இந்த மாட்டுக்கு வந்து தனியாகவே அந்த கொம்பு தோரணை தான் வந்து இதோட அழகே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கெங்காத்தா. இந்த மாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேசம் வந்து தாயகமாக கொண்ட மாடுங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கேரிகார். இந்த மாடு பார்த்திங்கன்னா உத்தரப்பிரதேசம் வந்து தாயகமாக கொண்ட மாடுங்க. இது கிலார், மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவை சேர்ந்த மாடு. இது வந்து இந்த ரேஸ் பர்பஸுக்காண்டியெல்லாம் அந்த இடத்துல யூஸ் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து கிருஷ்ணா வேலி, கர்நாடகாவை வந்து சேர்ந்த மாடு. பூர்வீகம் வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா தான். இது எல்லாமே வந்து தோன்றிய இடம் தாங்க இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் பல இடங்கள்ல இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா மால்வி. மால்வி வந்து மத்திய பிரதேச சேர்ந்த மாடுங்க. மேவாத்தி, இந்த மாடும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ராஜஸ்தான், ஹரியானா, உத்தரப்பிரதேஷ் போன்ற இந்த மாதிரியான இடங்களில் தோன்றின மாடு தான். நகோரி, இந்த மாடும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ராஜஸ்தானை சேர்ந்தது. நல்ல இந்த ரொம்ப வெயில் அடிக்கக்கூடிய இடம், ரொம்ப சுற்றுச்சூழல் ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நிமாரி. இந்த மாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா மத்திய பிரதேச சேர்ந்த மாடு. ஸோ நம்ம பர்கூர் மாதிரியே இருக்கும் பாருங்கள். இது வந்து டாப் மோஸ்ட் ஓங்கோல், ஆந்திர பிரதேச சேர்ந்தது. இருக்கையிலே நல்ல ஒரு ஹெவியஸ்ட் ப்ரீடுன்னா இதை தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஜைஜாண்டிக்கான இருக்கையிலே பெரிய ப்ரீடு வந்து ஓங்கோல் தாங்க. அதான் ஆந்திர பிரதேச சேர்ந்தது. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பொன்வார், உத்தரப்பிரதேச சேர்ந்தது. இந்த மாடு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம உம்பளச்சேரி இந்த மாதிரி மாடுகளோட ஒரு சின்ன சாயல் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து புங்கனூர், வேர்ல்டு ஸ்மாலஸ்ட் ப்ரீடு அப்படிங்கிறது புங்கனூர் தான் அப்படின்னு கூகுளில் கொடுத்துருக்காங்க. புக்கில் வெச்சூர் கொடுத்துருக்காங்க. ஆந்திர பிரதேச சேர்ந்த மாடுங்க இது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெட் காந்தாரி. ரெட் காந்தாரி எங்கே சேர்ந்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மகாராஷ்டிராவை சேர்ந்த மாடு தான். அடுத்து பார்த்திங்கன்னா ரெட் சிந்தி, பாகிஸ்தானை வந்து பிறப்பிடமாக கொண்டது. ஆனால் வந்து இப்போ வந்து எங்கே அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பஞ்சாபு, ஹரியானா இந்த சைடில் வந்து நல்லாவே ஒரு மாதிரி பரவி நல்லா இருக்கக்கூடிய மாடு இனம். சாஹிவால், இதுவுமே வந்து பஞ்சாப் மற்றும் ராஜஸ்தானை சேர்ந்த மாடு. நல்ல பால் தரக்கூடியதில் கிர்ரு, சாஹிவால் இந்த மாதிரி டாப் மோஸ்ட் மாடுகள்ங்க.
சிரி சிரி இது பார்த்திங்கன்னா வந்து சிக்கிம் மற்றும் வெஸ்ட் பெங்காலை வந்து தாயகமாக கொண்ட மாடு. உம்பளச்சேரி நம்ம நம்ம பையன் தமிழ்நாட்டை சேர்ந்த வீரமான காளை தாங்க நம்ம உம்பளச்சேரி. ஜல்லிக்கட்டில் சும்மா பறக்க விடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆக்ரோஷமான ஒரு ப்ரீடில் நம்ம ப்ரீடு தாங்க. மோட்டு இந்த ப்ரீடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஒரிசா, சத்தீஸ்கர், அப்புறம் வந்து ஆந்திர பிரதேஷ் இந்த மாதிரி இடங்களை வந்து தாயகமாக கொண்ட மாடு. கும்சாரி இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து ஒரிசாவை வந்து பிறப்பிடமாக கொண்ட மாடுங்க. பிஞ்சார்பூரி இந்த மாடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுவுமே ஒரிசாவை சேர்ந்தது தான். ஒரிசாவில் இருக்க மாடுகள்லாம் ரொம்ப சின்ன சின்ன மாடுகளாக தான் தெரியுது. காரியார் இந்த மாடும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரிசாவை சேர்ந்த மாடு தான். ரொம்ப சைஸில் வந்து சின்ன சின்ன மாடுகளாக தான் இருக்குது எல்லாமே ஒரிசாவை சேர்ந்ததெல்லாம். அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து புலிக்குளம் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தது. இதில் நான் பேர் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இதை பார்த்துட்டே வந்து இந்த ஃபோட்டோவில் ஒரு மார்க்கிங் கூட விழக்கூடாது அப்படின்ட்டு எடுத்திருக்கேன். வாடி வாசலை வந்து பறக்க அதிர விடுற மாடுங்க நம்ம. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கோசாலி இது வந்து சத்தீஸ்கரை சேர்ந்த மாடுங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மால்நாட் கிட்டா நம்ம கர்நாடகாவை சேர்ந்தது. இதுவுமே வந்து நம்ம மலை மாடு இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி மொத்தமாக அதிகமாக போட்டு வளர்க்குற மாதிரியான டைப்பில் உள்ள மாடு. சைஸில் வந்து சின்ன சைஸு தான். பெலாஹி இந்த மாடும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹரியானா மற்றும் சத்தீஸ்கரை வந்து பிறப்பிடமாக கொண்ட மாடு. கங்காதிரி இந்த மாட்டு இனம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பீகார் மற்றும் உத்தரப்பிரதேசம் வந்து பிறப்பிடமாக கொண்ட மாடுங்க. அடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கடைசி பத்ரி இது வந்து உத்தரகாண்டை சேர்ந்தது. ஸோ இந்த மாட்டினங்கள்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்களுக்கு ஃபஸ்ட் இயரில் ப்ரீடில் இது இருக்குது.